ரெண்டு மூணு இடத்துல கொடுமைப்படுத்தியிருக்காரு. குளு மணாலி ஃபுல்லாக பனி படர்ந்து இருக்குது, பார்க்கும்போது நம்மளுக்கு குளிருது. இவர் நல்லா கோட் சூட் போட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த பனியில் கதாநாயகி ஷார்ட்ஸ் தொட ஃபுல்லாக தெரியுது. இப்படியே ஒரு பாவம் ஒரு பொம்பளை பிள்ளையை கொடுமைப்படுத்துறது. இதுக்கப்புறம் அவங்க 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 ஒரு ஜீன்ஸ் போட்டு இங்கே போகிற சால்வை அங்கே சால்வை போட்டு பண்ணிருக்கலாம். நல்லா பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு க்ளோஸ்அப்பும் அவங்களுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு, ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. எப்போ ஒரு கதாநாயகிக்கு ஒரு ஒரு க்ளோஸ்அப் வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் நேரம் க்ளோஸ்அப் இருந்துருக்கூடாதுன்னு நம்மளுக்கு நினப்பு வரணும். அந்த மாதிரி ஏஞ்சல் அவர்களுக்கு ஒவ்வொரு க்ளோஸ்அப் லட்டு மாதிரி இருந்துச்சு. நம்ம டைரக்டர் விவரமான ஆள், அவங்க தமிழ் ரொம்ப சிரமம் போல இருக்கு இவர் கற்றுக் கொடுத்து பாட வைக்கிறதுக்கு. க்ளோஸ்அப் பூரா பாட வச்சிட்டார், லாங் ஸ்டைல் நடக்க வச்சிட்டார். அங்கேயே கொஞ்சம் விவரம் தான். இந்த படம் பப்புள் சார் எனர்ஜி சார். நீங்கள் அவர் ஐம்பது வருஷம் ஃபீல்டு இருக்குன்னு சொல்கிறாரு. நீங்கள் டி ராஜா இந்த படத்தை நடிக்கும்போதெல்லாம் நாங்கள் டென்த்து ஒரு ப்ளஸ் டூ தான் படிச்சிருக்கோம். ஆனால் இன்றைக்கி வந்து உங்களுக்குள்ள எனர்ஜியை பார்த்துட்டு நமக்கு வெக்கமாக இருக்குது. என்னடா அது அவர் அப்படிங்கிறாரு, எல்லாருக்கும் கை எல்லாருக்கும் கை தட்டுறாரு. அவர் அவர் கைது நானும் கை தட்டிக்கிறேன். அப்போ ஒரு மனுஷன் எனர்ஜியாக மனுஷன் இருக்கும், நமக்கு கொஞ்சம் எனர்ஜி வந்தது. பாபு சார், நீங்கள் வந்து இவ்வளோ நேரம் இருந்து இவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. Thanks. அப்புறம் திரும்ப நம்ம நண்பர் வந்து வெற்றி வேலன், இந்த படத்தில் ஒரு கோ டைரக்டர். ஒரு நாள் ஃபோன் பண்ணார், சார் இந்த மாதிரி ஒரு கமாண்டோவின் லவ் ஸ்டோரி இதில் ஒரு கேரக்டர் பண்ணணும் சார் அப்படின்னாரு. சரி, அவர் ரொம்ப நண்பர், சரி அவருக்காக நான் யோசித்தேன், வந்துருங்க சார்னாரு. சரி ஓகே, நம்ம இதுக்கு அதெல்லாம் கேட்கல. எங்கே ஷூட்டிங்னு மேப் அனுப்புனார். ஒரு க காலேஜினார், காலேஜில் உங்களுக்கு ஷூட்டிங்னாரு. மேப் பண்ணிவிட்டாப்புல. இந்த நசரத்துப்பேட்டை தாண்டோன்னு சொன்னார் என்கிட்ட. மேப்பு போட்டால் நசரத்தை தாண்டி அந்த பக்கம் திருவள்ளூர் வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. சரி, நான் போகும்போது காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கும், என்ன பல இதில் போய்கிட்டு இருக்கேன், என்ன காஸ்டியூம் போடலாம், என்ன கேட்கலாம். அங்கே போனோன்னே நீங்கள் டேரக்டர் பேரஸாகவே வரீங்கட்டாங்க. ஒரே அடி காஸ்டியூம் இருக்க காஸ்டியூம் வாங்கண்டாங்க. என்ன இவ்வளோ அப்படி தான் இருக்காங்களேன்ட்டு. சரி ஓகே, இப்போ நடிச்சுட்டு நடிக்கும்போதே எனக்கு ஒரு மைண்டில் போய்கிட்டு இருக்கு, ஃப்ரெண்ட்லியாக கூப்பிட்டாங்களே, இதை கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, கடைசி முடிச்சுக்கணும், கை கொடுத்துட்டு ரொம்ப நன்றி சார் உங்கள் ஒத்துழைப்புக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்களா அப்படின்னு டவுட்டில் இருந்துச்சு. கிளம்பும்போது டக்குன்னு ஒரு கவர் வச்சு அழுத்திட்டாங்க. மனசு அப்போ தான் மனசு அரிச்சு, அப்பா ஏதோ கொடுத்துட்டாங்கப்பா அப்படின்ட்டு. அது ப்ரொடியூசரோட மனசு. ஓகே, ஒரு ஆள் வந்தால் ஃப்ரெண்ட்லியாக யூஸ் பண்ணிக்கலாம்னு இல்லாமல் வந்ததுக்கு ஏதோ கொடுத்து அனுப்பிட்டாங்க. டேரக்டர் பேரசாக வேறு நடிச்சிருக்கிறேன். கமோடோ முன்னெல்லாம் அந்த இராணுவத்தை பற்றி நிறைய கதைகள் வரும், நாட்டுப்பற்று பற்றி நிறைய கதைகள் வரும். விஜயகாந்த் இருக்கும்போது, நம்ம கேப்டன் இருக்கும்போதெல்லாம் இந்த நாட்டுப்பற்று கதைகள் அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சார், அவர் ஹீரோ நடிச்சிருக்கும் போதெல்லாம் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கும். அவர் ஹீரோவாக இருந்து வில்லனாக மாறினார். நம்ம கேப்டன் அவர்களும் நம்ம விட்டு மறைச்சிட்டாரு. நாட்டுப்பற்று கதையே வரல, போச்சு. இந்த இராணுவ சம்மந்தப்பட்ட கதை வந்து துப்பாக்கிக்கு அப்புறம் இப்போ அமரன் படம் தான் வந்துச்சு. அதுக்கடுத்து கமாண்டோவின் லவ் ஸ்டோரி. என்ன அந்த கமாண்டோ கதையிலலாம் நாட்டுப்பற்று இருக்கும், இதில் காதல் பற்று இருக்கும்னு நினைக்கிறேன். தானே டூயட்டு ரெண்டு பற்று இருக்குது, நாட்டுப்பற்று இருக்குது, காதல் பற்றும் இருக்குது. இன்னொன்று சொல்லி ஆகணும், இது வந்து அவங்க அனுராதா மேடம் சொல்லும்போது இங்கிலீஷ் பேசினாலும் அப்போ சிலது புரிஞ்சுக்கிட்டோம்ல. அவரோட நெடுநாள் கனவு அப்படின்னாங்க. அதானே சொன்னீங்க, இங்கிலீஷில் தான் சொன்னீங்க, நெடுநாள் கனவு அப்படின்னாங்க. அது நிறைவேறிச்சு அப்படின்னாங்க. கனவு இல்லை, கனவுலாம் கலைஞ்சிரும். லட்சியம், கனவு என்பது களையக்கூடியது, லட்சியம் வந்து கலையாது. அது நிறைவேறும் முறை அந்த லட்சியங்கிறது தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஏறத்தாழ இருபது வருஷம் பயணம். யார் இது? முப்பத்தஞ்சு வருஷம் பாருங்கள். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படம் ஆரம்பித்து சினிமா மேலே உள்ள காதல், கமாண்டோவின் காதலுங்கிறத விட நம்ம அன்பரசோட சினிமா காதல் இது. முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி படம் ஆரம்பிச்சிருக்காரு. அது சில சூழ்நிலையில் அது ரிலீஸ் ஆகலை. ஆக்சுவலாக ஒரு கஸ்டமர் ஆஃபீஸருங்க அவர், தேவையாக இருக்குது.
நல்லா சம்பாதிச்சு கோடி கோடி சம்பாதிச்சு அழகாக செட்டில் ஆகிருக்கலாம். உள்ளே இருந்தே இருக்குது. அதுக்கப்புறம் பணி நிமித்தமாக வேலை பளு இந்த பிஸிலேயே அவர் சினிமா தொடர முடியல. ஆனால் அவருக்குள்ளே இருந்திருக்கு இந்த சினிமா கனவு, இந்த போ அந்த லட்சியம். சொல்லக்கூடாது, இருந்தால் சொல்லிடுவோம், படம் இமேஜ் போனால் போயிடும், பரவாயில்ல. ரிட்டையர் ஆகிட்டார், தெரியுதா? கல்யாணம் ஆகி ஹனிமூன் போகிற மாதிரி இருக்கார் இப்போ. ஓகேண்ணே, இமேஜில் போகாது சொல்லு, அப்போ தான் கொஞ்சம் தான் இருக்கும். ஓகே, இப்போ பணி முடிஞ்சது. அந்த சினிமா தாகம் இருக்குல்ல, சினிமா தாகம், மோகம், காதல், என்ன வேணால் சொல்லலாம். அவர் சினிமாவில் சாதிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வெறி சினிமா அன்னைக்கு எடுத்து, எனக்கு அன்னைக்கு முடியல, இன்னைக்கு முடியும். அந்த முடியும் முடியும் முடியுங்கிற அந்த ஒரு வெறி தான் இந்த கமாண்டோவின் லவ் ஸ்டோரி. அப்போது இந்த சினிமாங்கிறது சாதாரண சினிமா. சினிமாங்க சினிமாவோட ஈர்ப்பு இருக்குல்ல, நீ சினிமா உண்மை நேசிச்சிட்டா கண்டிப்பாக சினிமா நம்மளை சாதிக்க வைக்கும். ஆனால் உண்மை நேசிக்கணும். சினிமா வந்து வந்து சினிமாவில் வந்தால் அப்படி பண்ணலாம், அனுபவிக்கலாம், சினிமாவில் வந்தால் இப்போ என்ஜாய் பண்ணலாம். சினிமாங்கிற சினிமாவை லவ் பண்ணணும், நேசிக்கணும், வெறி கொண்டு இருக்கணும் சினிமா மேலே. அப்படி இருந்தால் என்றாவது ஒரு நாள், பத்து வருஷமா இருபது வருஷம் ஆகலாம், முப்பது வருஷம் ஆகலாம், முப்பத்தஞ்சு வருஷம் கூட ஆகலாம், சினிமா நம்மளை சாதிக்க வைக்கும். அப்படி முப்பது வருஷம் சாதிக்க வச்சவர் தான் அந்த அன்பரசு. இன்னொன்று, என்னை ஃபஸ்ட்டு சின்ன ரொம்ப சின்ன படம் நாங்கள் இங்கேருந்து பார்த்தா என்ன எத்தனை லொக்கேஷன்ஸ், எவ்வளோ பிரம்மாண்டம், எத்தனை ஒவ்வொரு ஒரு பிரேம் அப்படி இருக்குது. ஆக்சுவலி ஒரு சின்ன படத்துக்கான அறிகுறியே இது இல்லை. நீங்கள் ஆர்டிஸ்ட் நீங்கள் தான் புதுசாக தெரியுங்களே தவிர பிரம்மாண்டமான ஒரு படம் தான் அந்த கமாண்டோவின் லவ் ஸ்டோரி. இந்த படம் நான் சொல்கிறேன், இப்போ இவருக்கு இதுக்கப்புறம் சினிமா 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 தான். அப்போ இந்த இடம் இந்த படம் வெற்றி அடையும் போது அவர் தொடர்ந்து இதுக்கப்புறம் தொடர்ந்து சினிமா பண்ணிகிட்டே இருப்பார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சிறிய முதலீடுகள், இந்த மாதிரி சின்ன சின்ன ஹீரோக்கள், சின்ன இயக்குநர்கள் படம் பண்ணும்போது தான் சினிமா துறையில் சின்ன சின்ன டெக்னீஷியனுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும்.
சின்ன சின்ன நடிகருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும். பெரிய பேனர், பெரிய ந- நடிகர்கள், அது வெற்றிங்கிறது போய் பணம் எங்கே சேருமோ அங்கே சேர்ந்துட்டே இருக்கும். அது விஷயம் இல்லை. அன் வீர அன்பரசு மாதிரி இயக்குனர், அனுராதா மாதிரி ஒரு ப்ரொடியூசர்ஸ் படம் பண்ணும்போது சின்ன கேமராமேன், சின்ன காஸ்டியூமர், சின்ன மேக்கப் மேன், சின்ன ஆர்ட் டைரக்டர், இப்படி சின்ன சின்ன தொழில்நுட்ப கணக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு, வருமானம் கிடைக்கும். அது மாதிரி என்னுடைய இதெல்லாம் இந்த மாதிரி படங்கள் ஜெயிக்க வேண்டும். இந்த மாதிரி ப்ரொடியூசர்கள் தொடர்ந்து படம் பண்ண வேண்டும். அப்பொழுது தான் இங்கே இங்கே இந்த சினிமா நம்பி இருக்க நிறைய தொழிலாளர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த அடிப்படையிலும் சரி, அன்பரசு அவரோட அந்த லட்சியம், இந்த வெறிக்காகவும் சரி, உண்மையிலே அனுராதா மேடம் மாதிரி ஒரு மனைவி கிடைச்சதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் சார். எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்காங்க. அவங்க அவங்க புருஷன் சம்பாதிச்சிட்டு வந்தால் சம் அந்த மாதம் வந்தோன்னா ஃபஸ்ட் பைசா வாங்கி வச்சுக்குவாங்க. அப்புறம் அங்கேயே கெஞ்சணும், ஆயிரரூவா கொடு, ரெண்டாயிரம் கொடுன்ட்டு. ஆனால் உண்மையிலே உங்கள் மனைவி உங்கள் லட்சியத்தை நிறைவேற்றுறதுக்காக ஆ அவங்க அது பக்கத்தில் நின்றுருக்காங்க. நல்லா உண்மையிலே இந்த குடும்பம், நீ ஃபஸ்ட்டு போய் குடும்பத்தை சுற்றி போட்டுங்க முதல்ல. பையன் நடிச்சிருக்காப்புல. ஆமாம் ஆமாம். கமாண்டோ லவ் ஸ்டோரி மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். தொடர்ந்து நீங்கள் படம் பண்ண வேண்டும். இதே மாதிரி சின்ன சின்ன தொழில்நுட்ப கலைஞர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
ஆஹ் அன்பு சார், எங்கள் ஹீரோ சார் சொன்னார், அது ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு அதை சொல்லணும்.
படத்தில் டான்ஸ் மாஸ்டர் வாய்ப்பு கொடுத்ததுக்கெல்லாம் அப்போ வயசை சொல்லுங்க என்கிட்ட. ஹீரோட வயசு, உங்கள் பையன் வயசு இல்லை, உங்கள் வயசு கேட்குறோம்.
கலகலப்பாக பேசிய பேரரசு அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். டைம் போனதே தெரியல சார், ரொம்ப கலகலப்பா இருந்தது. நன்றி. அடுத்ததாக நன்றியுரை வீர அன்பரசு அவர்களை நன்றியுரை கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
முதல்ல என்னோட ஹலோ, என்னுடைய அழைப்பை கே அழைத்து என்னுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு இங்கே வருகை தந்திருக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் பேரரசு அவர்களுக்கு எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் என்னுடைய அழைப்பை ஏற்று பிரம்மாண்டத்துக்கே பேர் போன திரு கலைப்புலி தானு சார் அவர் வந்திருந்தார். அவர் டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு இங்கே வந்துட்டார். நான் வந்து அட்டன் பண்ணிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு thanks சொல்லணும். அடுத்து நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஒரு நட்பாக இருந்த திரு சிவராமன் மியூசிக் டைரக்டர், நாங்கள் ரெண்டு பேரும் கதை பேசுவோம், அவர் டியூன் சொல்லுவார். நாங்கள் ரொம்ப நாளாக ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தோம். அவர் வந்து ஒரு மூணு நாள் சாங்கு டியூனை கம்போஸ் பண்ணிட்டார். அது மேலே ஒரே ஒரு இன்வால்மெண்ட் ஜாஸ்தியாக இருந்துகிட்டே இருந்தது. அதை வந்து கஷ்டப்பட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதை முடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். கார்த்திக் ராஜா சார் அப்ரோச் பண்ணும்போது அவர் சொன்னார், நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னார். கேட்ட உடனே சரின்னு சொல்லிட்டாருன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்ன சம்பளம் கொடுக்கணும்னு கேட்டேன். நான் எதுவும் டிமாண்ட் பண்ணல, நீங்கள் எதை கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன். ஒரு சூப்பர் மியூசிக் டைரக்டருங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நைட்டு போயிட்டு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கு இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு சாங் வேணும்னு கேட்டேன். நைட்டு எட்டு மணிக்கு கேட்டேன். சரி பண்ணிடலாங்கன்னாரு. கா போயிட்டு வீட்டுக்கு போய் படுத்து தூங்கிட்டேன். காலையில் எட்டு மணிக்கு ஃபோன் வருது அவர்கிட்ட இருந்து. என்னன்னா, சாங்கை கம்போஸ் பண்ணி அதை யாரை பாட வச்சாருன்னு தெரியல, பாடிட்டு காலையில் எட்டு மணிக்கு எனக்கு போட்டு காட்டினார். அதாவது ஒரு இரவுக்குள்ளார கடுமையாக வேலை செஞ்சு அதை வந்து அற்புதமான சாங்காக கொடுத்தார். நான் பிரமிச்சு போயிட்டேன், என்னடா இந்த மாதிரி ஒரு சாங்காக கொடுக்குறாருன்ட்டு. படத்தில் தான் நீங்கள் பார்க்கணும், அதை வந்து நான் போட்டு காட்டக்கூடாதுன்னு தான் ஒரு நாலு பாட்டை ஒதுக்கி வச்சுருக்கேன். அது அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கதை ஃபுல்லாக தெரிஞ்சு போயிடும். அவர் ஒரு மியூசிக்கு மேஜிக்கல் மேன் தான் சொல்லணும். அதாவது ரீ ரெக்கார்டிங்கு கூட எனக்கு இருபத்தோரு நாள் டைம் வேணும்னு கேட்டார். சரிங்க சார்னு விட்டுட்டேன். அது என்ன இருபத்தோரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து திருவண்ணாமலை போவார், அவங்க சொந்த ஊருக்கு போவார், வருவார். ஆனால் நைட்டில் உட்காந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காருங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கார். அது என்ன தெரில, நிறைய பேர் அவரை மிஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். Very soft nature. இன்னொரு விஷயம் என்னென்னா, பாவலர் வரதராஜன் சார் அவரோட புதல்வன் சிவராமன் இசையில் திரு இசைப்புயல் ஏஆர் ராமனின் தங்கை இஸ்ரத் காதரி அவர்களை அணுகிய போது அவர்களும் எனக்கு மறுப்பு தெரிவிக்காமல் இந்த படத்தில் இரண்டு பாடல்கள் இரண்டு பாடல்களை பாடி தந்தார்கள். அந்த ரெண்டு பாடல்கள் தான் நீங்கள் இந்த குரூப் நாடியில் நீங்கள் கேட்ட பாடல்கள். அவங்களும் எதுவும் என்கிட்ட எதுவும் பேசலை, டிமாண்ட் பண்ணல, இன்னும் கேட்டது கிடையாது. கேட்ட உடனே பாடி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, லிரிக்கல் வீடியோ வீடியோக்காக நீங்கள் குலுமணாலி வரணும்னு கேட்டிருந்தேன். அவங்க சிரமம் பார்க்காம வந்து அதை அங்கேயே பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்றைக்கி ஈவினிங் இனிமேல் நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம் அதை, அந்த பாடல்களை. நீங்கள் ட்ரிபிள் ஏ மியூசிக்ஸில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அது இருக்கும். இவங்க வீட்டு கலவையில் இந்த வீட்டு கலவையை கொண்டு வந்து மிக்ஸ் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம். ஆனால் ரெண்டு பேர்கிட்டையும் நான் நட்பாக மு பழகுனதுனால யாருமே வந்து அது நான் பண்ணலை அப்படின்னு சொன்னதில்லை, பண்ணி கொடுத்தாங்க. இது ஒரு பெரிய இதாக தான் பண்ணியிருக்கேன். எனக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, ச பேரரசு சாரை கூப்பிட்டோன்னா வந்து சின்ன கெஸ்ட் ரோல்னாலும் பண்ணி கொடுத்தது ரொம்ப பெருமையாக இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் பிரம்மாண்டா இயக்குனார். அவரை போய் நான் இயக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா அவர் விஜய் சார், விஜயகாந்த் சாரெல்லாம் வச்சு பண்ணவர். அவர் எப்படி நான் உள்ளுக்குள்ளே ஒரு ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருந்தது. அதே மாதிரி ஊமை விழிகள் இயக்குனர் வந்து அரவிந்தராஜ் சார் இயக்குறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னிங்கன்னா, பிருத்திவிராஜ் அவர் வந்து ரொம்ப பிஸியாக இருக்காருங்க. ஒரு இருபத்தேழு படம் கிட்ட பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஃப்ரெண்ட்லியாக நான் கூப்பிட்டேன் நான். என்னென்னா, நான் வந்து எனக்கு ஒரு நாள் கால் ஷீட் வேணும்னு கேட்டேன். நான் ரொம்ப பிஸியாக இருக்கேனே, டே நைட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. சரி, எனக்கு ஒரு ஃப்ளைட் டிக்கெட்டு போடுங்க அப்படின்னு போட்டேன். போட்ட உடனே நைட் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு காலையில் வந்து நேராக ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அப்படியே ஏர்போர்ட்லேருந்து வந்துட்டார். வந்துட்டு எனக்கு ஆக்ட் பண்ணி கொடுத்துட்டு திரும்ப ஈவினிங் ஃப்ளைட்டில் பிடிச்சிட்டு அடுத்த நைட் ஷூட்டிங் போயிட்டார். அவரோட ஹார்ட் ஒர்க்கும் சரி, அவரோட டெடிக்கேஷனும் சரி, he is giving lot of respect to friendship. அந்த ஒரு எதுவுமே மறுப்பு தெரிவிக்காமல் என்னோடய நட்பு அவர்கிட்ட தொடர்ந்துகிட்டே இருக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். என்னோடய எல்லா படங்களையும் அவரை பயன்படுத்தணும்னு நினச்சிட்ருக்கேன். அதே மாதிரி ஏஞ்சல், நான் அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேன் உண்மையாலுமே. ஐஸ் பேக்ரவுண்டில் வெறும் சாரியில் தான் வந்து அவங்கள கீழே படுத்து ஆக்ட் பண்ணாங்க. அவங்க லிரிக் தமிழ் பேசுகிறது கொஞ்சம் கஷ்டம். நல்ல ட்ரைனிங் கொடுத்தேன், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க, நல்லா டெடிக்கேஷனாக ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. கொஞ்சம் ஸ்பார்க் பிடிக்கிறது தான் கஷ்டம். ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிடுவாங்க. இவங்கள வந்து ஃபஸ்ட் கிளாஸாக நடனம் இயக்குனது டான்ஸ் மாஸ்டர். நல்லா ட்ரைனிங் கொடுத்து நல்லா என்னையும் நான் ட்ரைனிங் பண்ணாங்க, அவங்களுக்கும் நல்லா ட்ரைனிங் கொடுத்தாங்க. தண்ணி கொடுப்பேன்.
நல்ல ட்ரைனிங் கொடுத்தாங்க. Fight master Golden Gopal sir, அவர் வந்து என்னோட ரொம்ப லாங் வெரி லாங் டைம் என்னோடய ப்ராக்டிஸ் அவருக்கு தெரியாது. ஆனாலும் அவர் சொன்னார். சொன்னோன்னே இது டூப் இல்லாமல் நான் பண்ணிடுறேன், நானே பண்ணிடுறேன். ஒன்று ஒன்று இங்கே வந்து எனக்கு பேசிக் குங்ஃபு ட்ரைனிங் கொடுத்தது வடிவேல்னு இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்கார், ரொம்ப அமைதியாக. அதே மாதிரி என்னோடய அழைப்பை ஏற்று நீங்கள் எல்லாருமே வந்திருக்கீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே என்னோடய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு கங்கைமரன் சார் வரதா இருந்தது. அவரோட நெருங்கிய நண்பர் ஒருத்தர் இறந்துட்டுருக்காங்க பெங்களூரில். அதனால் அவர் ஃப்ளைட்டில் போகும்பொழுது அங்கேருந்து எனக்கு அவர் போகிற கண்டிஷன் என்னன்னு பார்த்துட்டு வீடியோ பண்ணி அனுப்பிச்சிருக்காரு. ஸோ அவர் சரி ஓகே சார், நோ ப்ராப்ளம், நான் அடுத்த இதில் பண்ணிக்கிறேன்னு. அதே மாதிரி ஆர்கே செல்வமணி சார் வரணும். அவர் ஒரு ஒரு விஐபியோட மேரேஜுக்கு பெங்களூர் போயிட்டார். ஸோ அவர் வர முடியல. அவருக்கும் என்னோடய ஒரு தேங்க்ஸை சொல்லிக்கிறேன். ஏன்னா கூப்பிடும் பொழுதெல்லாம் போய் பார்க்கும் போதெல்லாம் டக்கு டக்குன்னு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவார். அவரும் சரி, பேரரசு சாரும் சரி. அவர் வந்து ஏன்னா இந்த இயக்குனர் சங்கத்துக்கு நான் அது வந்து பெரிய ரெஸ்பெக்ட் பண்ணிக்கிறேன். ரெண்டு இயக்குநர்கள் எல்லாருமே வந்து கூப்பிட்டோன்னு வந்தாங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அங்கே போகும்போது ரொம்ப இதுவும் இருந்தது. இந்த படத்தில் நடித்த எல்லா நடிகர் நடிகைகளுக்கும் நான் வந்து என்னுடைய இதை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டு மூணு பேர்த்துக்கு மிஸ் பண்ணிட்டேன் சால்வ் ஓடுறதுக்கு. Sasana Rose and Sujith Manikraj sir கொஞ்சம் வாங்க சார். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தோட ஹிந்தி வர்ஷனை வந்து மியூசிக்கை வந்து எனக்கு வந்து ப்ராப்பராக பண்ணி கொடுத்த திரு சத்யா அவர்களை கொஞ்சம் மேடை கலைக்கிறேன், கொஞ்சம் வாங்க. ஃபுல் ஹிந்தி வெர்ஷன், தமிழ் சாங்ஸை விட ரொம்ப ஹிந்தி ரொம்ப நல்லாயிருக்கும் சார். பேர சார்.
மக்கள் கைத்தட்டினால் கொஞ்சம் உற்சாகமா இருக்கும்.
போட்டுட்டாங்க போட்டுட்டாங்க சார், அவங்களுக்கு போட்டுட்டாங்க. ஆமாம், கேளுங்க, கேட்டுக்கோங்க. ஓகே.
சரி, அவங்கள விட்டுட்டா நல்லா இருக்காது, அவங்களையும் எல்லாருக்கும் பண்ணிடணும்னு பண்ணி இருக்கேன். இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, வாழகை ஜா வாழை ஜானகி மேடம் அவங்க வந்து சும்மா அப்படி எள்ளுன்னா எண்ணெயை நிற்பாங்க. ஒரு மேடம் இப்படி இந்த இடத்துல அழுவணும் அப்படின்னு சொன்னால் அவ்வளோ அற்புதமாக அழுவாங்க. நிறைய சென்டிமெண்டல் இருக்குது, அது நீங்கள் படத்தில் பாருங்கள். இன்னொரு விஷயம் அப்புறம் I want to say thanks to my wife. என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய நாள் நான் விட்டுட்டு விட்டுட்டு போயிடுவேன். குளுமணாலிக்கு போனாலும் சரி, இப்போ ஒரு பத்து நாள் ஃபாரஸ்ட்டில் இதில் இருக்கேன். எனக்கும் கஷ்டமாக இருக்கும், ஆனால் அவங்களோட வலி எனக்கு புரியும். பட் என்ன பண்ணணும்னு ஒரு ஒரு இலக்கோடு போயிட்டுருக்கேன். அது அவங்களுக்கும் சரி, என்னோடய மதர் இன்லாவுக்கும் சரி, என் சன்னுக்கும் சரி, அந்த பெயினை தாங்கிக்கிறதுக்காக மன்னிச்சுக்கணும் நீங்கள். என்னோடய அழைப்பை ஏற்று என்னோடய பெரிய அக்கா வந்திருக்காங்க, தங்கை வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு சிரமத்தோடு வந்திருந்தாலும் என்ன ஒரு ஒரு நன்றி சொல்லியிருக்கேன். என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே I want to say thanks. Ah total ரிலேஷன்ஸுக்கும் வந்து ரொம்ப thank பண்ணிக்கிறேன். வேறு ஒரு இயக்குனரை மிஸ் பண்ணிகிட்ருக்கேன். அவர் பேர் என்ன நமக்கு ரமேஷ் சார், ரமேஷ் இயக்குனர். அவரும் வந்து ஒரு டைரக்டர் தான், ஒரு பத்து படம் பண்ண டைரக்டரு. அவருக்கு சார் வந்திருக்கேன், கொடுங்க கொடுத்தாங்க. இல்லை இல்லை வேண்டாம், சரி வாங்க அவரை மட்டும் கொடுங்க.